Hello friends, welcome to ULTRA D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் சிம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கால் அண்டு எஸ்எம்எஸ்க்கு வந்து கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம். ட்ராய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பார்த்தீங்கன்னாக்கா புது சிம் கார்டு விதிகளை வந்து கொண்டு வந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த விதிகள் வந்து கால்கள், எஸ்எம்எஸ்கள் மற்றும் பத்து டிஜிட் மொபைல் நம்பர்களில் நேரடி மாற்றத்தை கொண்டு வர இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆகவே Airtel, Jio, Vodafone Idea, B S N L போன்ற ஒட்டுமொத்த சிம் கார்டு கஸ்டமர்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டெலிகாம் நிறுவனங்கள், டெலிமார்க்கெட் டெலிமார்க்கெட்டர்கள் மற்றும் டெலிகாம் கஸ்டமர்கள் ஆகியோர் நேரடியாக இந்த விதிகளுக்கு கட்டுப்பட வேண்டியிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் டெலிகாம் கஸ்டமர்களுக்கு இந்த விதிகளால் சிரமம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் அவர்களுக்கு வரும் வாய்ஸ் கால்கள் மற்றும் எஸ்எம்எஸ்களில் சாதகமாக விதிகளை இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் வந்து கொடுத்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன விதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, டெலிகாம் கஸ்டமர்களுக்கு வரும் கால்கள் மற்றும் எஸ்எம்எஸ்களில் மாற்றம் கொண்டு வரப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டெலிமார்க்கெட்டிங் அல்லது வணிக ரீதியாக உங்களுக்கு கால் செய்ய வேண்டுமானால் பத்து டிஜிட் நம்பருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே ப்ரொமோஷன் கால்களுக்கு one four zero series, transaction and service கால்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one six double zero series வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது வந்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி காலர் லைன் ஐடென்டிஃபிகேஷன் ஒதுக்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே கால் வரும்போதே அந்த நம்பரை வைத்து எதற்காக கால் வருகிறது என்பதை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் எஸ்எம்எஸ்களிலும் கண்டுபிடிக்கும்படி விதிகள் இருக்கின்றன சொல்லியிருக்காங்க. அதாவது பி, எஸ், டி மற்றும் ஜி என்னும் எழுத்துக்களை தலைப்புகளாக கொண்டு எஸ்எம்எஸ்கள் அனுப்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது இதில் பி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் எஸ்எம்எஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எஸ் அப்படின்னும் போது சர்வீஸ் எஸ்எம்எஸ் தெரிஞ்சுக்கலாம். டி அப்படின்னும் போது டிரான்ஸ் டிரான்சாக்ஷன் எஸ்எம்எஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜி அப்படின்னாக்கா கவர்மெண்ட் எஸ்எம்எஸ் அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வணிக ரீதியாகவோ அல்லது சேவை ரீதியாகவோ பதிவிடப்படாத நம்பர்களிலிருந்து உங்களது வாய்ஸ் கால்கள், எஸ்எம்எஸ்களை அனுப்பினால் இந்த விதிகள் மூலம் புகார் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்காக முன் விருப்ப பதிவை கஸ்டமர்கள் செய்ய வேண்டியது கிடையாது. அதே போல் டெலிகாம் புகார்களை மூன்று நாட்களுக்குள் செய்ய வேண்டும் என்ற வரம்பு இந்த விதிகளின்படி ஏழு நாட்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே ஏழு நாட்களுக்குள் புகார்கள் கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த புகார்களை கொடுக்க வழிவகை செய்ய டெலிகாம் நிறுவனங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க.
ஆகவே அந்தந்த டெலிகாம் நிறுவனங்களின் மொபைல் ஆப்களிலும் வெப்சைட்களிலும் புகார் அளிக்க வழிவகை செய்யப்படுகிறதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த புகாரை ஐந்து நாட்களில் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் பதிவு செய்யப்படாத நம்பர்களில் இருந்து கஸ்டமர்களுக்கு செல்லும் கால்கள், எஸ்எம்எஸ்களை ரியல் டைமில் டெலிகாம் நிறுவனங்கள் கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் கஸ்டமர்களுக்கு கால்கள் அல்லது எஸ்எம்எஸ்களை அனுப்ப கோரும் நிறுவனங்களின் physical verification, biometric verification, telemarketer பதிவு போன்றவற்றை உறுதி செய்ய வேண்டும் என்றும் டெலிகாம் நிறுவனங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதிகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும், இல்லை என்றால் அபராதமும் விதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆகவே இந்த புதிய விதிகளின்படி சேவைகளை வழங்க வேண்டும், இல்லை என்றால் சேவை வழங்குநர்களுக்கு ஒரு லட்சம் அபராதம் விதிக்கப்பட இருக்கிறதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுவே இரண்டாவது முறை மீறினால் ஐந்து லட்சமும், மூன்றாவது முறை மீறினால் பத்து லட்சமும் அபராதம் விதிக்கப்பட இருக்கிறதா வந்து டிசிசிசிபிஆர் விதிகளில் வந்து இவை குறிப்பிடப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் முன்னதாக புதிய சிம் கார்டு வாங்குவதற்கும் விதிகள் கொண்டு வர பிஎம்ஓ, அதாவது பிரதமர் அலுவலகம், அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் அலுவலகத்தில் இருந்து இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு ஒரு உத்தரவு சென்றுள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஆதார் கார்டு பயோமெட்ரிக் விவரங்களை சரிபார்த்த பிறகே சிம் கார்டு வழங்க முன்மொழியப்பட்டுள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.